ஹாய் ஹலோ, நம்ம நவி கோட் ஃபார்ம்ஸில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ஒரு ஆட்டு பண்ணை எப்படி உருவாக்குறதுங்கிறத பற்றி நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இந்த பதிவு எதுக்காக எதுக்காகனா ஒரு ஆட்டு பண்ணையை யாரெல்லாம் தொடங்கலாம், அது எப்படி தொடங்கலாம், அதுலேருந்து எப்படி நம்ம வந்து லாபத்தை ஈட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த வெள்ளை கலர் ஜமுனாபாரி ஆடு இருக்குது. இதை பார்த்தோன்னா கொஞ்சம் இளைச்சி போன மாதிரி இருக்குது. இந்த ஆட்டை நம்ம வாங்கலாமா, ஒரு ஆட்டை எப்படி என்னெல்லாம் பார்த்து நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆட்டோட முதுவை பிடிச்சி பார்க்கும்போது அந்த ஆடு வந்து ரி ரியாக்ட் பண்ணணும். சரிங்களா? தலையை தூக்குனுச்சுன்னா அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிச்சுன்னா அந்த ஆடு வந்து நல்லா இருக்குனுங்கிறது அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோட வால் வந்து பார்த்திங்கன்னா மேல் நோக்கி இருந்துச்சுன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோட கால் கொழும்பு, அந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கா, அந்த ஆடு நிற்க இப்போ நிற்கிறதுலே தெரியும் நமக்கு. நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஆடை நம்ம வாங்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கவர்மெண்ட் செக்டார்லேயோ இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயோ நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கான கமிட்மெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்கம் வந்து பத்தாது. அப்படி இன்கம் பத்தாமல் இருக்க பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுனா அந்த இன்கம்மை வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்த ஆட்டுத் தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் நீங்கள் எவ்வளோ ஆடுகளை வச்சு நீங்கள் தொடங்கினாலுமே சரி, கண்டிப்பாக நீங்கள் ஒன்றரை வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்றரை வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்கம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் எக்கச்சக்கமாக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி எப்படி இன்கம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குன்னு நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டே நான் அந்த ஆடை தொடங்கும் போது நான் ரெண்டே ரெண்டு ஆடு மட்டும் தான் வாங்கினேன். அந்த ரெண்டு ஆடு என்னென்னா ஒரு சேலம் கருப்பும் ஒரு கொடி ஆடும் வாங்கினேன். ஒரு ஆடு வந்து பத்தாயிரரூவானுங்கிற ரேஷியோவில் நான் இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் அந்த ஆடு வாங்கினேன். இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆடு வாங்கி வாங்கிட்டு வந்து வீட்டில் கட்டினோடனே இப்போ இந்த கருப்பு பார்க்குறீங்க, இந்த வெள்ளை பார்க்குறீங்க, ஒரு வந்து ஒரு இருபது நாள்லேயே அதில் ஒரு குட்டி ஒன்று நிற்கிது பார்த்தீங்களா பக்கத்தில், சிகப்பு கலரு. அந்த குட்டி எனக்கு போட்டுச்சு. அந்த குட்டி வந்து பெண் குட்டி. சரிங்களா? என்னோடய லாபம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் குட்டி தான். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கிடா வாங்கினேன். இந்த கிடாவோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீங்கள் ஒரு வளர்ச்சி அடைந்த கிடாவாக வாங்கினீங்கன்னா உங்கள் குட்டியோட ப்ரீடு நீங்கள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடாக இருக்கிறதுனால நான் அந்த கிடாவை கே தேடி கண்டுபிடிச்சி வாங்கினேன். இந்த கிடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது ரூபா சொன்னாங்க. நான் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கிடா வாங்கினேன். வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலான்னு பார்த்தேன்னா, அடுத்துக்கப்புறம் என்ன பிளான் பண்ணேன்னா போயர் ஆடு ஒன்று வாங்கினேன். போயர் ஆடு வாங்கினோன்னே போயர் ஆடு வந்தோடனே என்ன பண்ணிடுச்சு, ஒரு இருபது நாள்லேயே எனக்கு ஒரு ரெண்டு கிடா குட்டி போட்டுச்சு. அதில் ஒரு கிடா குட்டி இறந்துட்டு இப்போ ஒரு கிடா குட்டி எனக்கு ஒரு லாபமாக நிற்கிது. அடுத்தது பார்த்திங்கன்னா போயர் வாங்கினதுக்கப்புறம் ஜமுனாபாரி ஆடு வாங்கினேன். ஒரு அந்த பெரிய தாயாடு ஃபஸ்ட்டு காட்டினோம்ல, அந்த தாயாடும் இது ரெண்டும் சின்ன குட்டிகளாக வாங்கினேன். அந்த தாயாட்டோட ரெண்டு சின்ன குட்டிகளாக அந்த ஜமுனாபாரி குட்டியை வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு கொடியாட்டு குட்டி வாங்கினேன். வாங்கி நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அதை நான் வளர்த்தேன். நாலு மாதம் வளர்த்ததுக்கப்புறம் இப்போ எனக்கு இதில் அது இவ்வளோ தான் என்னோடய ஆடு பர்ச்சேஸ் பண்ணது. அதுக்கப்புறம் நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். இதில் நீங்கள் என்னத்தை லாபத்தை பார்க்குறீங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த ஜமுனாபாரியும் அந்த குட்டியும் சேர்த்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னா ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ எனக்கு அந்த ஜமுனாபாரி ரெண்டு குட்டியும் ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரரூபா எட்டாயிரரூபா ரெண்டு குட்டி சேர்த்து பதினாறாயிரரூபாய்க்கு இப்போ என்னால் அதை சேல் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து அது வந்து கேட்டுட்டும் கேட்டுட்டும் போயிருக்காங்க. அதை நான் இப்போதைக்கு நான் சேல் பண்ண மாட்டேன். ஆனால் அதை பதினெட்டா பதினாறாயிரரூபாய்க்கு என்னால் சேல் பண்ண முடியும். இப்போ ஒரு தாயாடு ரெண்டு குட்டியும் சேர்த்து நான் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கி நாலு மாதத்துக்குள்ளேயே இந்த ரெண்டு குட்டியும் நான் சேல் பண்ணேன்னா பதினாறாயிரரூபா எனக்கு வந்து நான் போட்ட காசு கிடச்சிரும். மிச்சம் அதில் ரெண்டாயிரரூபா இருக்கா ப பதினெட்டாயிரத்துக்கு, அந்த ரெண்டாயிரம் இந்த ஒரு பெரிய ஆடு ஜமுனாபாரி ஆடு பார்த்தீங்களா, அந்த ஆடு திருப்பி நான் அந்த ஆடை சேல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆடையும் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்னால் சேல் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டாயிரரூவா. நீங்கள் அதை சேல் பண்ணணும்னு நினைக்கும் போது குட்டி மட்டுமே ஒரு பதினாறாயிரம், ஆடு ஒரு பதினஞ்சாயிரம்னு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் உங்களுக்கு வந்து உங்களால் ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? சேல் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இந்த குட்டிகளுமே சரி. வந்து பார்த்திங்கன்னா ஆடு வாங்க வரவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டைப்பாக இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஆடு பிடிச்சி போய் வாங்கிடுவாங்க. இன்னொருத்தவங்க அதில் இருக்க வெயிட்டை பார்த்து அதோடய குவாலிட்டியை பார்த்து வாங்குவாங்க. நம்மளோட கஸ்டமர் எல்லோரும் எப்படின்னா ஆடை பிடிச்சி வாங்குறவங்க தான். நம்ம ஆட்டை வந்து பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஆடை வந்து நம்ம வந்து வளர்க்கணும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் வளர்த்து மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிக நீங்கள் லாபத்தை ஈட்ட முடியும். இப்போ நான் அந்த ஒரு நான் இப்போ ஒரு ப பன்னெண்டு ஆடு வச்சுருக்கும் போதே எனக்கு இந்த லாபம் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் இன்னும் இன்க்ரீஸ் தான் பண்ண போகிறேன். அந்த வி அந்த வீடியோவை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.